காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நானூறு. பக்தியால் அத்வைத முக்தி. கீதையில் பகவான் இப்படி ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யச்சாஸ்மி தத் தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தியினாலேயே நான் எப்படிப்பட்டவன், யார் என்று ஒருத்தன் உண்மை நிலையை தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் அந்த உண்மை அறிவினால் எனக்குள்ளே புகுந்து விடுகிறான் என்கிறார். அனந்தரம் விசதே என்கிறார். விசதே என்றால் புகுகிறான், அனந்தரம் என்றால் அந்தரம் இல்லாமல் என்று அர்த்தம். அந்தரம் என்றால் இடைவெளி, அந்தரத்தில் தொங்குவது என்று சொல்கிறோம் அல்லவா. அனந்தரம் விசதே என்றால் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடைவெளியே இல்லாமல் இவன் அவனிலேயே ஒன்றி விடுமாறு உள்ளே பிரவேசிக்கிறான் என்று அர்த்தம். பக்தியிலேயே ஒருத்தன் ஈஸ்வரனின் நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவுக்குள்ளே போய்விடவில்லை. பக்தியினாலே, அதாவது அதை வழியாக கொண்டு அந்த நிலைக்கு போகிறான். பக்தி நிலையில் வேறேயாக இருப்பதோடு துவைத மோட்சத்தோடு லட்சியம் சித்திக்கவில்லை. அதற்கப்புறம் ததோ என்றால் அதற்கு அப்புறம் என்று அர்த்தம். அத்வைதமாய் அவனுக்குள்ளேயே போய்விடும் முடிவான மோட்சம் சித்திக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது யாவான் பகவான் எப்படிப்பட்டவன் என்று பக்தன் தெரிந்து கொள்கிறான் என்பதற்கு அர்த்தம் சொல்லும்போது, பக்தியிலே ஒருத்தன் முதலில் பரமாத்மாவை ஜெகத்காரணனாகவும் ஜகத்தை நடத்துபவனாகவும் தான் துவைதமாக தெரிந்து கொள்கிறான் என்கிறார். உபாதி கிருத விஸ்தர பேதனான அவனை தெரிந்து கொள்வதாக சொல்கிறார். அதாவது பலவித குண கர்ம உபாதிகளால் குறுக்கப்பட்ட நானாவித பிரபஞ்சமாகவும் அவன் விரிந்து பலவிதமாக பேதப்பட்டிருப்பதையே முதலில் தெரிந்து கொள்கிறான். அப்புறம் இத்தனை பேதத்துக்கும் ஒரே பேதமற்ற இரண்டற்ற அறிவுதான் காரணமாய் இருக்க வேண்டுமென்று அத்வைதம் சைத்தன்ய மாத்திர ஏக ரசமாக தெரிந்து கொள்வதாக சொல்கிறார். இப்படி சொன்னதால் ஜீவ மனஸ் மகா மனசிடம் பேத பாவத்துடன் போய் பேதமாகவே பார்த்தாலும் அந்த மகா மனசான ஈஸ்வரன் இதன் பேத உணர்ச்சியை போக்குகிறான் என்று துவனிக்கிறது. துவனியாக மட்டும் இங்கே இருப்பதை அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார். மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். என்னுடைய அனுகிரகத்தால் ஒருவன் சாஸ்வதமான மாறுதல் இல்லாத நிலைமை அடைகிறான் என்கிறார். அந்த நிலைதான் அத்வைத மோக்ஷம். சகுண பிரம்மத்திடம் ஒருத்தன் பக்தியுடன் போய் துவைத்தமாக அன்பு செய்து கொண்டிருந்தால் அதன் அனுகிரகத்தால் அவன் நிர்குண பிரம்மத்தில் ஐக்கியம் பெற்றுவிடுகிறான் என்று பெறப்படுகிறது.
அது அதாவது சகுன பிரம்மமான ஈஸ்வரன் தானே இவனை வேறுபடுத்தி காட்டிய காரணவஸ்து. அதனால் அதுவே அந்த வேறுபாட்டை அழித்து ஒன்றாகவும் ஆக்கிவிடுகிறது. இங்கே தன்னையே பரமாத்மாவாக வெளியிட்டு பேசிக்கொண்ட பகவான் நாலைந்து ஸ்லோகம் தள்ளி சர்வ பூதங்களின் ஹிருதயத்திலும் இருந்து கொண்டு பொம்மலாட்டக்காரன் மாதிரி அவற்றை மாயையால் ஆட்டிக்கொண்டிருக்கிற பரமாத்ம சக்தியை ஈஸ்வரன் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் அந்த ஈஸ்வரனின் அனுகிரகத்தால் சாஸ்வதமான பரமசாந்தி நிலை சித்திக்கும் என்கிறார். அந்த நிலைதான் மோக்ஷம். மோக்ஷம் ஒன்றுதான் சாஸ்வத சாந்த நிலை. மனோ இந்திரியங்களால் ஏற்படுகிற எல்லா பாவங்களையும் திரட்டி ஈஸ்வரனிடம் சரணாகதி செய்துவிடு. அதாவது சின்ன மனசை அப்படியே மகா மனசின் முன்னாலே போட்டு அர்ப்பணம் செய்துவிடு. அவனுடைய அனுகிரக பிரசாதமாக சாஸ்வத சாந்தமான மோட்சத்தை அடைந்து விடுவாய் என்கிறார். தமேவ சரணம் கச்ச சர்வ பாவனே பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்சயி சாஸ்வதம். ஜீவ மனச கர்ம மார்க்கத்தால் சுத்தியாகி தனக்கு காரணமான மகா மனசிடம் பக்தி மார்க்கத்தில் போய் பிரேமை பண்ணி அனுகிரகத்தால் ஞான மார்க்கத்தில் பிரவேசித்து அதற்கும் மூலமான ஆத்மாவின் சாட்சாத்காரம் பெறுகிறது என்று ஏற்படுகிறது. பெறுகிறது என்றாலும் அங்கே மனஸ் என்று ஒன்று பெற்றுக்கொள்கிற வஸ்துவாகவும் ஆத்மா என்ற ஒன்று பெறப்படும் வஸ்துவாகவும் இல்லை. ஆத்ம அகண்டத்தை துண்டித்து கண்டமான ஜீவனாக குறுக்கிய மனஸ் போயே போய்விடுகிறது. அப்புறம் அகண்டம் தானாக இருப்பதை உணர முடிகிறது. துண்டத்தையே நாம் என்று நினைப்பது போக வேண்டும். அதாவது மனஸ் தன்னையே இழப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும்.